வணக்கம் தோழர்களே. அன்றாட அரசியல்ல ஏராளமான பிரச்சனைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், உற்று நோக்கிக்கிட்டே இருக்கோங்க. இன்னைக்கு அதிரடியா கோவையில் இருக்கிற ஈசா யோகா மையம், ஜக்கி வாசுதேவ் என்கிற கார்ப்பரேட் சாமியாரினுடைய யோகா மையத்துக்குள்ள தமிழ்நாடு போலீஸ் அதிரடியா நுழைஞ்சிருக்கிறாங்க. கடுமையான சோதனை நடந்துட்டு இருக்கு. அந்த யோகா மையத்துக்குள்ள இன்னும் திடுக்கிடுகிற பல தகவல்கள் வெளிவர காத்திருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த சோதனையை செய்ய சொல்லி நாலாம் தேதிக்குள்ள அறிக்கை சமர்ப்பிக்கணும், மொத்த யோகா ஹிஸ்டரி என் கையில இருக்கணும்யா அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு திருப்பு முனை நான் நினைக்கிறேங்க. ஏன் தெரியுங்களா? இந்த கார்ப்பரேட் சாமியார்கள் இந்தியா முழுவதும் மிக முக்கியமாக ஒரு கொள்ளையில ஈடுபட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு மத மாஃபியாக்கள்னு சொல்லலாம். மதத்தை வைத்து மாஃபியாக்களாக நின்று சுரண்டி தின்னுகிற ஒரு பெருங்கூட்டம். ஒரு பெரிய சொத்து, பெரிய கல்லூரி, பெரிய பல்கலைக்கழகங்கள், அப்படியே இந்த பக்தியாளர்களுடைய சொத்தை புடுங்கிறது, அவங்களுடைய நம்பிக்கையை வச்சு அவங்கள சுரண்டுறது, உளவியலா சுரண்டுறது, பணத்தை சுரண்டுறது, உழைப்பை சுரண்டுறது, இந்த மாஃபியாக்களுடைய முக்கிய வேலையா இருக்கு. அதுக்கு பெரிய லிஸ்டே இருக்கு இந்தியால. அதுல முக்கியமான ஒரு ஆள் தான் ஜக்கி வாசுதேவ். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடு வீடா போய் யோகா சொல்லிட்டு இருந்தவன் சொந்த மனைவியே கஞ்சா போட்டுட்டு அடித்து கொலை செய்ததாக இன்ன வரைக்கும் அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கேஸ் இருக்கும்போது இந்த யோகா மையத்தினுடைய தலைவர் ஜக்கி வாசுதேவ் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல தன்னை நாளா யார் தெரியுமா அப்படின்ற அளவுக்கு வளர்ந்திருக்காரு. பிரைம் மினிஸ்டர் போய் மண்டிடுறாரு. இங்க இந்த நாட்டினுடைய முதல் குடிமகளா இருக்கக்கூடிய அம்மா திரௌபதி முர்மு அவர்கள் அங்க போய் கையை கட்டி நிக்கிறாங்க. இந்தியாவின் பிரபலங்கள், சினிமா துறை, பல்வேறு துறை பிரபலங்கள் எல்லாம் அங்க போய் மண்டியிட்டு உட்கார்றாங்க. இந்த செல்வாக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்ன? கடவுள் நம்பிக்கை. இந்த கடவுள் நம்பிக்கை என்கிற ஒரு உணர்வை வைத்துக்கொண்டு ஜக்கி வாசுதேவ் போன்ற கார்ப்பரேட் கொள்ளையர்கள் நம் மக்களை சூறையாடி சுரண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு ஞாபகம் வைங்க, இந்த இடத்துல ஜக்கி வாசுதேவ் இங்க வந்து ஆசிரமம் கட்டும் போது இங்கே வெள்ளிமலை பகுதியில் இருக்கக்கூடிய பல கிராமங்கள், பழங்குடிகளுடைய கிராமங்களை அடிச்சு நொறுக்கி காலி செய்து ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கிறார். யானை வழித்தடங்கள் முழுவதையும் இந்த மடம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு. அதோட மட்டும் இல்லைங்க, தனி ஒரு அருவியினுடைய பாய்ச்சலை தன்னுடைய மடத்துக்குள்ள திருப்பி விட்டுருக்கு இந்த ஜக்கி வாசுதேவ். வெள்ளிமலை அருவியே உள்ளுக்குள்ள போயிட்டு இருக்கு, அதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். அதுவும் இல்லாம கட்டடங்கள், அரசினுடைய அனுமதி பெறாமலே கட்டடங்கள் எக்கச்சக்கமா கட்டப்பட்டது. இதுல வழக்கே இருக்கு, அதிரடியாக தீர்ப்பும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க மர்மமான முறையில் பெண்கள் காணாம போயிட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ள யாரு வர்றா, யாரு போறா, என்ன நடக்குது யாருக்கும் தெரியாது. அவ்வளவு எளிமையா உள்ள போக முடியாது. ஏன்னா மோடியுடைய நண்பனா இருக்காரு. பெரிய கார்பரேட் நிறுவனத்தை நடத்தக்கூடிய மோடியினுடைய நண்பரா இவர் இருக்கிறனால நம்ம யாரு உள்ளுக்குள்ள அவ்வளவு ஈஸியா நீதிமன்றங்கள் சொல்லி உள்ள போகவே முடியாது. அப்படி ஒரு காங்கிரீட் கோட்டையாக அது இருக்கு. அங்க போகிற பெண்களை உளவியலாக மாற்றி அவர்களை வந்து தன்னை கீழே அடிமையாக்கி அவங்க சொத்தை புடுங்கி அவங்கள மொட்டை அடிச்சு துறவியாக்குறாரு. எல்லா அனைத்துக்கும் ஆசைப்படுன்னு சொல்லிட்டு தான் உள்ள வந்துச்சு இந்த பீஸு. ஆனா இன்னைக்கு மொட்டை அடிச்சு நம்ம வீட்டு பிள்ளைங்களை எல்லாம் சாமியாராக்கிட்டு அவங்க வீட்டு பிள்ளைய மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுத்து எக்கச்சக்க சொத்தை கொடுத்து காரும் பங்களாவும் கொடுத்து வெளிநாட்டுல ஊரை சுத்திட்டு இருக்கு இந்த கும்பல். ஆனா நம்ம வீட்டு பிள்ளைய மொட்டை அடிச்சு விட்டு அங்க போய் சாமியார் வேஷம் போட்டுட்டு உள்ள உட்கார்ந்து இருக்கு. இதுதாங்க இன்னைக்கு பிரச்சனை நிறைய இருக்கு. பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நாங்க சின்ன குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி தரோம்னு சொல்லிட்டு நம்முடைய கல்வி திட்டத்திற்கு ஒவ்வாத ஒரு சூழலை உள்ள வைக்கும் போது கல்வித்துறையில இருந்தோம் இங்க குழந்தை நல பாதுகாப்பு அமைப்புல இருந்து உள்ள போய் கடுமையான சோதனை எல்லாம் பண்ணிருக்காங்க. எக்கச்சக்க வழக்கு இருக்கு. இந்த யோகா மையத்திற்கு எதிராக போராடிய பலரும் மர்மமான முறையில செத்திருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு வழக்கு இல்ல, நம்ம தோண்ட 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 இங்க எக்கச்சக்கமான வழக்கு வரப்போகுது. அதோட மட்டும் இல்லாம நம்ம தோழர் பியோஸ் மானுஸ் போன வாரம் பேசும்போது சொல்றாரு, தோழர் அங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது போல அந்த ஆண்டு எனக்கு சரியா நினைவுல, அங்க இங்க சாமி கும்பிட போன பிள்ளைங்க, அதாவது சொல்லுவாங்கல்ல சிவராத்திரி, அங்க போய் உட்காந்து ஆடிட்டு இருப்பானுங்களே, அந்த சிவராத்திரிக்கு போய் சாமி கும்பிட போன பிள்ளைய கேங் ரேப் பண்ணிருக்கிறாங்க, கூட்டு பாலியல் வல்லுறவு பண்ணிருக்கிறாங்க. இந்த வல்லுறவுல பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணை மிரட்டி யோகா மையத்திற்கு அவமானமாயிரும்னு சொல்லிட்டு அந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சிருக்கிறாங்க. அவர் ஆதாரப்பூர்வமா பல விஷயங்களை வைக்கிறார். அதிரடியா மனுஷன் உயிரை பணைய வச்சுக்கிட்டு அம்பிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை போன்ற அரை வேக்காடுகளை எல்லாம் கழட்டிக்கிட்டு அடிச்சிருக்கிறாரு. அண்ணாமலை பொய் பரப்புன போது அந்த பொய்யை அடிச்சு காலி பண்ணி, யோ அந்த ஆளு பொய் சொல்றாயா, தீபாவளிக்கு பட்டாசு போடக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு போட்டவன் இஸ்லாமியர் இல்லை, கிறிஸ்தவர் இல்லை, மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, அவரு ஒரு இந்து அப்படின்னு சொல்லி மொத்த டீட்டெயிலையும் போட்டு இவர் ஒரு இனக்கலவரத்தை தூண்டுகிறான்னு கேச போட்டு அந்த ஆள கதிகலங்க விட்டவர். அந்த ஆளு எனக்கு உடல் நலம் இல்லை, மனம் நலம் இல்லை, உடல் பயங்கரமாயி போச்சு, ஐயோ அப்பா பணத்தால சரி பண்ண முடியாது அப்படின்னு எழுதி கொடுத்த ரிப்போர்ட் வரைக்கும் பியோஸ்மானு சொல்றாரு. பாருங்களேன்.
இந்த அண்ணாமலை வந்து தன்னவே சிங்கம், கரடி, புலி இதெல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் தெரியுது. ஆனா உண்மையான இதோட சிங்கத்தோட ஒரு ஒரு சின்ன இது சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. இவராவே எழுதி கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் சென்னை ஹைகோர்ட்ல, பியூஷ் மனுஷ் என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு, எனக்கு உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு, என் மனநிலை சரியில்லாம போயிடுச்சு, எனக்கு மென்டல் ஆங்ஸைட்டி வந்துருச்சு பயங்கரமா, என் மென்டல் ஆங்ஸைட்டி வந்து எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஈடு கட்ட முடியாது, எனக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு வந்துருச்சு. இது நான் சொல்லுங்க, அண்ணாமலை எழுத்துல எழுத்து மூலியமா உங்க இந்த சோகால்டு சிங்க கரடி குட்டி இருக்குல்ல, ஆக்சுவலா இருக்கிறது சேட்டு குட்டி, இது எழுதி கொடுத்துருக்கு எதுல, ஹைகோர்ட்ல. சரி, செகண்ட், இப்ப அண்ணாமலை வந்து முந்தா நேத்து பார்த்தேங்க, நேத்தோ முந்தா நேத்தோ, ஆமா, ரொம்ப சீன் காமிக்கிறார் போலீஸ் கிட்ட. ராஜீவ்காந்தியோட ஹெலிகாப்டரை போலீஸ் வந்து சோதனை பண்ணுது, எந்த ரக்கசும் கிரியேட் ஆகல, சட்ட பிரகாரம் பண்றீங்க பண்ணிட்டு போங்கன்ட்டு. இருந்தாலும் புது சட்டத்தை பேசுறாரு. பத்து மணிக்கு பிரச்சாரம் முடிச்சிடணும், பிரச்சாரம் முடிச்சிடணும். நான் இப்படி கை காட்டுறது பிரச்சாரமாங்க, நான் இப்படி கை ஆட்டுறது பிரச்சாரமாங்க இப்படிங்கிறாரு.
அப்போ மோடிக்கு எதிர்த்து பேசுறியா சேட்டுக்குட்டி? மோடியும் என்ன பண்றாரு, தமிழ்நாடுக்கு வந்து கைதான் காமிச்சிட்டு போனாரு, கை ஆட்டிட்டு போனாருல, இப்படி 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 கை ஆட்டல. அப்ப அது நீ மோடியை திட்டினியா இல்ல போலீஸை திட்டினியா? சரி புரியல. சரி ஓகே, எனிவே நீங்க ரக்கஸ் கிரியேட் பண்ணீங்க, அன்னைக்கு பெரிய டிராபிக் ஜாம் கிரியேட் பண்ணீங்க. ஒரு பெரிய மேதாவி அறிவாளி, அவ்வளவு பெரிய டிராபிக் ஜாம் நிக்குதே ரெண்டு மணி நேரத்துக்கு, ஒன்னும் உனக்கு புரியல, தெரியல, ஆம்புலன்ஸ் எல்லாம் நின்று இருந்தது. இப்ப கோயம்புத்தூருக்கு வந்துடலாங்க. கோயம்புத்தூர் மக்கள் ஜிஎஸ்டியை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, எம்எஸ்எம்இக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு இவர் கொண்டு வந்திருக்காரு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அடானிக்கே அனைத்தும் ஆர்டர் போகணும்னு தெரிஞ்சுக்கிட்டுச்சுன்னா இந்த அரசாங்கத்தோட கண்டிப்பா கோயம்புத்தூர்ல எம்எஸ்எம்இ சம்பந்தப்பட்டவங்க ஒருத்தரும் ஓட் போட மாட்டாங்க.
இப்படி பல விஷயங்களை அங்க ஒருத்த மனுஷன் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்காருங்க இந்த காவி கும்பல்கிட்ட, இந்த அரைவேக்காட்டு சங்கிகள்கிட்ட. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு கேஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல எனக்கு. ஒரு பேராசிரியர் ரோட்ல நின்னு அழுதாங்க தெரியுமா? ரெண்டு பேரும் பேராசிரியர்கள், ஒரு காமராஜ்ன்றவர் அவருடைய மனைவியும் ரோட்ல நின்னு என் பிள்ளைங்க உள்ள மாட்டிக்கிச்சுங்க, என் பிள்ளைய உள்ள வச்சுட்டு விட மாட்டாங்க, என் பிள்ளைகளை மனசை மாத்தி எனக்கு எதிராக திருப்புறாங்கன்னு ஒரு கதறி ஒரு வீடியோ வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, நெருக்கி நாலு வருஷம் இருக்குங்க. உள்ள பயங்கரமான பிரச்சனை ஓடிட்டு இருந்தது கோவிட் காலத்துல. அதுக்கு பிறகுலாம் பயங்கரமா அந்த பிரச்சனை பேசப்பட்டது. நாமளே அது குறித்து பேசி இருக்கிறோம் முன்னாடி. அந்த தம்பதி தான், இந்த காமராஜ் பேராசிரியர் காமராஜ் அவர்களுடைய ஃபேமிலி தான் திரும்ப தன் மகள்களை மீட்டு தரும்படி ஆட்கொணர்வு மனு ஒன்றை இங்கே உயர் நீதிமன்றத்துல போட்டிருக்கிறாங்க. பெரிய கொடுமை என்ன தெரியுமாங்க, எல்லாரும் பக்தியா இருக்கிறனாலதாங்க சாமி கும்பிடுறோம். இப்ப எங்களை மாதிரி யாருக்கா நாங்க சாமி கும்பிட மாட்டோம். ஏன்னா பக்தி குறித்து எங்களுக்கு நிறைய கேள்வி இருக்கு, கடவுள் நம்பிக்கை குறித்து நிறைய கேள்வி இருக்கு. ஆனா யாரையும் அவமானப்படுத்தணும் சுரண்டணுன்றது எங்க நோக்கமா இருக்காது, ஒரு போதும் இருக்காது. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான மரியாதை கொடுப்போம். அவங்க வாசிச்சு திருந்தி பகுத்தறிவு பெற்று மேல வரட்டும்னு நினைப்போம், யாரையும் கட்டாயப்படுத்துறது இல்ல. ஆனா இந்த கும்பல் அந்த பக்தி, நானும் பக்தியாளர் தான் அப்படின்ற போர்வையில இந்த பெண் குழந்தைகளை எவ்வளவு சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பேரண்ட்ஸ் நம்ம குழந்தைகளை போய் யோகா படிச்சுட்டு வாப்பான்னு அனுப்புறோம், போன பிள்ளை வீட்டுக்கு வரலப்பா, அங்க போய் மொட்டை அடிச்சு சாமியார் ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன உணர்வுல இருப்பீங்க சொல்லுங்க? அது நம்ம பிள்ளை இல்லைன்றனால இதை ஒரு செய்தியா படிக்கிறோம். அது நம்ம மக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாருங்க. நம்ம பிள்ளைங்களை யோகா பழகுறதுக்கு அனுப்புறோம், போன பிள்ளை வரவே இல்லை, மொட்டை அடிச்சு சாமியார் ஆயிருக்கு. இதை பார்த்த ஒரு பேராசிரியர் குடும்பத்துக்கு என்ன மன உளைச்சல் இருக்கும். வடவள்ளியில அந்த பேராசிரியர் காமராஜர் இருக்காரு கோயம்புத்தூர்ல, கதர்னாரு. முதல்ல எல்லாம் பேட்டியே வந்துச்சு அவருடைய பேட்டி. இன்னைக்கு அவர் கொடுத்த வழக்கு தான் இன்னைக்கு ஆட்கொணர்வு மனு தான் உயர் நீதிமன்றத்துல நேத்து விசாரணைக்கு வந்திருக்குங்க. நீதிபதிகள் வச்சு பிரிச்சுட்டாங்க. அப்ப அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் கூட்டு வந்து ஆஜர்படுத்துறாங்க. ஏற்கனவே இவங்க முதல்ல போடும் போதே நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஊர்ல கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட நீதிபதி இதை விசாரிச்சு ஒரு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்றாங்க முதல் முறை. அதோட இல்லாம இந்த பிள்ளைங்களை கொஞ்ச நாள் தனியா வச்சு வெளியே, அதாவது ஆசிரமத்துக்குள்ள இருந்து வெளியே கூட்டிட்டு வந்து தனியா வச்சு அவங்கள தனியா இருக்க வச்சு அதுக்கு பின்னாடி அவங்க மன உளவியலா அவங்கள பரிசோதனை பண்ணி அந்த அந்த அறிக்கையும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் மென்ஷன் பண்ணி தான் இவங்க ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இப்ப நேத்து அந்த ரெண்டு பிள்ளைங்களை கூட்டு வந்து நிப்பாட்டியாச்சு கோர்ட்ல. கோர்ட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இதுக்கு இடையில இந்த பிள்ளைங்க என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு இந்த பேரண்ட்ஸ் கண்ணீரோட கோர்ட்ல சொல்றாங்க. இதுக்கு இடையில என்ன பண்ணிருக்கு இந்த பிள்ளைங்க, தனியா ஒரு சிவில் வழக்கு தொடுக்குறாங்க. எங்களை நிம்மதியா வாழ விடுங்க, எங்களை பத்தி உங்களுக்கு என்ன அப்படின்றாங்க. பெத்தவங்க நம்ம பிள்ளைங்க ஒரு காதலிச்சு ஒரு திருமணம் பண்ணிட்டா கூட நிம்மதியா போயிரும். அது ஒரு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிச்சுப்பா, நாளைக்கு வருங்க அப்படின்னு ஒரு நிம்மதியா போகும். வரவே வராதுன்னு ஒரு இடத்துக்கு போச்சு அப்படின்னா நம்ம எப்படி பதறி பதறி இருப்போம். அந்த சூழ்நிலை தாங்க இங்க இருக்கு. அந்த பிள்ளைங்க என்ன பண்றாங்க, சிவில் வழக்கு தொடுத்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எங்களை அவமானப்படுத்தாதீங்க, நீங்க வெளியே போய் இதை வந்து வழக்கா எடுத்தீங்கன்னா நாங்க சாகுற வரை உண்ணாவிரதம் இருப்போம், எங்களை பத்தி உங்களுக்கு என்ன க கடிதம்லாம் எழுதி கொடுக்குறாங்க, கேஸ் எல்லாம் போடுறானுங்க. இதெல்லாம் மொத்தமா திரட்டி தான் நேற்று விசாரணை நடக்குது. அப்ப நீதிபதிகளுடைய அமர்வுக்கு வருது. நீதியரசர் சுப்பிரமணியம் சிவஞானம் அவர்களுடைய அமர்வுக்கு இது விசாரணைக்கு வருதுங்க. அதுல வந்து நல்ல ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் போகுது. அப்ப இவர் நீதிபதிகளே கேக்குறாங்க, ஏங்க உங்க சக்கி வாசுதேவனுடைய மகளை சீரும் சிறப்புமா கல்யாணம் பண்ணி கொடுத்து பக்காவா ரெடி பண்ணி அனுப்பிட்டாரு. இது ரொம்ப நாள் நம்ம பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். ஆனா நீதிமன்றமும் அதை கேள்வியா எடுப்பாங்க. பக்காவா தான் பிள்ளைய வாழ வைக்கிறாரு, அடுத்தவங்க வீட்டு பிள்ளைகளை மொட்டை அடிச்சு சாமியாராக்குறதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு, என்ன நியாயம் அப்படின்னு அவர் கேக்குறாரு. கேட்டதுலதான் இந்த கும்பல் கதறி போச்சு. அது எப்படி அவருது இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் அங்க நின்னுக்கிட்டு எங்க அம்மா அப்பா வந்து எங்களை கேவலப்படுத்துறாங்கன்னு இருக்கு. பாருங்க, கண்ணு முன்னாடியே நீங்க பக்தி ஆன்மீகம்ன்ற போர்வையில உங்க காலத்திலே உங்க கண்ணு முன்னாடியே உங்க குழந்தைங்க காவு வாங்கப்படுறத பாத்துக்கிட்டு இருக்க போறீங்களா? பகுத்தறிவோட யோசிக்க போறீங்களா? எந்த மையமா இருக்கட்டுங்க, எந்த சாமியார் மடமா இருக்கட்டுங்க, முதல்ல அது பகுத்தறிவுக்கு விரோதம் மட்டும் இல்ல, நம்ம நல்லா வாழ விட மாட்டோம். அந்த சாமியார் பயலுக சொத்தை புடுங்குவான், சொத்தை புடுங்குவான், உளவியெல்லாம் நம்மள தெருவுல நிக்க வச்சிருவான். ஏங்க சாமி கூட பேசுனா கோயிலுக்கு போய் சாமி கூட நேரடியா பேசு, நேரடியா சாமியை கும்பிடு. எதுக்கு இந்த புரோக்கர்கள்லாம்? அதுல நீதிமன்றம் சொல்லுங்க, நாங்க யாருக்கும் எதிரானவங்க இல்லப்பா, நாங்க யாருக்கும் ஆதரவானவங்களப்பா. நீதிமன்றங்கள் இப்படி பயப்படுறதுக்கு பல காரணம் உண்டு. ஏன்னா நீதிமன்றங்களை தாண்டி ஒரு அதிகார மையம் இருக்கு, அது ஒன்றிய அரசு. அந்த அதிகார மையத்தின் நெருக்கமானவர் இவரு. அதனாலதான் கண்ணனை வளர்த்த யசோதா, கிருஷ்ணனை வளர்த்த யசோதா கிருஷ்ணன் மேல காமத்தோடு ஒரு காதல் வைத்திருந்தான்னு சொல்ல முடிஞ்சிச்சு. கேள ஜக்கி சொன்னதுனால சகல அந்த துவாரங்களையும் மூடிட்டு ஒரு கும்பல் இருந்துச்சு, இந்த காவி கும்பல். இதே ஒரு வார்த்தையை நம்ம ஆளுங்க சொல்லியிருந்தா கருப்பர் கூட்டம் மாதிரி தூக்கி உள்ள வச்சு குண்டர் சட்டத்துல போட்டு எட்டு மாசம் கழிச்சு விட்டுருவாங்க. இங்கே கருப்பர் கூட்டத்துக்கு ஒரு நியாயம், மற்ற கூட்டத்துக்கு ஒரு நியாயம் இருக்கு. ஜக்கி வாசுதேவுக்கெல்லாம் வேற லெவல் நியாயம் போகுது, புரியுதுங்களா? அதனால நீதிமன்றம் சொல்லுது, எங்க நாங்க யாருக்கும் நண்பரும் இல்ல, உங்களுக்கு எதிரியும் இல்லப்பா, அதான் நான் நல்லவேன்பா அப்படின்னு அவங்க ஒதுங்கிக்கிறாங்க. நாளைக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. ஆனா அதுல தெளிவா ஒரு விஷயம் பேசுறாங்க. இது வரைக்கும் யோகா மையத்தின் மீது, ஈசா யோகா மையத்தின் மீது எத்தனை வழக்குகள் இருக்கு, எத்தனை வழக்குகள் இருக்கு, அந்த வழக்குகளுடைய மொத்தம் என்னென்ன டீடைல்டோ எல்லாம் எடுத்து எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும். நாலாம் தேதி தான் உங்களுக்கு நீங்க அறிக்கை கொடுக்க வேண்டிய தே தேதி அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சிட்டாங்க நீதிமன்றம். நாலாம் தேதிக்குள்ள கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கோவை மாவட்ட கண்காணிப்பாளர் தலைமையில ஆறு குழுக்கள் ரெடி பண்ணி அதிரடியா நேத்து காலையில உள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதுல எழுபது சமூக நலத்துறையை சார்ந்தவர்களும் குழந்தைகள் நலத்துறை சார்ந்தவர்கள், பாதுகாப்புத்துறை சார்ந்தவங்க எழுபது பேர் கொண்ட குழுவும் உள்ள போய் ஆய்வு பண்றாங்க. ஒட்டு மொத்தமா அவர் மேல என்னென்ன கேஸ் இருக்கோ அம்பிட்டு வரணும். இதுவரை மறைக்கப்பட்ட பல உண்மைகளை தோண்டி எடுக்கணும். பியோஸ் மானுஸ் மாதிரி ஆட்கள் கையில இருக்கிற ஆதாரங்களை எல்லாம் அங்க இருக்கிற கமிட்டிட்ட கொடுக்கணும். ரெண்டாவது விஷயம், போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு பாப்பா ஓடுறாங்க, ஒரு பொண்ணு ஓடுறாங்க, முப்பது வயசுக்குள்ள இருக்கும் அந்த பொண்ணு ஓடுறா. ஓடிட்டு போன பொண்ணை பாத்தீங்கன்னா அடுத்த சிசிடிவி கேமரா பார்த்தா அந்த பொண்ணு செத்து போய் கிடக்கு கிணத்துக்குள்ள, யாரும் இல்லாத ஒரு இடத்துல எப்படி செத்துச்சுன்னு தெரியல. அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து வெளியே போடுறாங்க. யாரு கொன்னா என்ன ஏது கேஸ் என்ன இல்லாம எதுவுமே இல்லை. நம்ம கண்ணு முன்னாடி அத்தாட்சியோட இருக்கிற ஒரு கேஸுக்கே எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படல, எனக்கு நான் இருக்கிறாங்க. அப்ப அதிகாரத்தில் இருப்பவர்கள் பயப்படலாம், ஏன்னா நாளைக்கு ஓட்டு, நாளைக்கு வெற்றி, இதெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படும். நம்ம பயப்படணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு சமூகத்தை சுரண்டி ஒரு குறிப்பிட்ட கூட்டம் உழைக்காம தின்னு பெருக்குதுன்னா அந்த பெருச்சாளிங்களை அடிச்சு ஓட விடுற பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கு தோழர்களே. இந்த இதுல இன்னும் வாய்ப்பு இருக்கிற எல்லா விஷயத்தையும் மக்கள் மன்றத்துல கொண்டு போய் நம்ம சேர்க்க வேணும். இன்னைக்கு காட்டி இருக்கிற இந்த அதிரடியை காவல்துறை பொறுமையா நிதானமா உள்ள நுழைஞ்சு விடாம அவங்கள பரிசோதனைக்கணும். இதுலயும் அந்த சாமியாராய் இருக்கிற பெண்கள் இருக்காங்களா, அவங்கள தனித்தனியா தனித்தனியா அவங்க வந்து அவங்கள வந்து விசாரிக்கிறாங்க. ரொம்ப கில்லாடிகள் வச்சு விசாரிக்கணும். ஏன்னா இவன் பூரா மனப்பாடம் பண்ண வச்சிருப்பான், சில விஷயங்களை சொல்லவே விடாம ஆக்கியிருப்பான். அதனால அவங்கள தனிப்பட்ட அறையில வச்சு அவங்கள ரகசியமா விசாரிக்கணும். ரெண்டாவது அவங்களுக்கு கூட கேள்வி கேட்டு வாங்க பதில் வாங்குற உளவியலான ஆட்களை வச்சு நம்ம கேள்வி கேட்கணும். நம்ம பாட்டுக்கு நேரடியா போய் உட்காந்து உங்க அப்பானா உங்க ஆத்தானெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. அது ரொம்ப தெளிவா இருக்கணும். இந்த விசாரணை ஜக்கி போன்ற கார்ப்பரேட் சாமியார்களுக்கு தமிழ்நாட்டுல காட்டுற தண்ணி காட்டுற ஒரு விஷயமா இருக்கணும். அவங்கள அடிச்சு ஓட விடுற ஒரு அரசியலா இது மாறணும்.